வணக்கம் மக்களே, GPtamil vlogz சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தமிழக கேரள எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய aryankavu Ayyappan கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நாம பார்த்துட்டு இருக்கக்கூடியது தான் ஆரியங்காவில் அமைந்துள்ள ஐயப்பன் கோவில். கோவிலுடைய அமைப்பு கேரள கட்டிடக்கலையை சார்ந்து அமைக்கப்பட்டிருக்கு. கோவிலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய நீரோடையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீரோடையில தண்ணி வந்து ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்க. இந்த இடத்துல நம்ம குளிக்கிறதுக்கு வசதியா படிக்கட்டுகள்லாம் அமைச்சிருக்காங்க. நம்ம இங்க குளிச்சுக்கலாம். கோவிலுக்கு முன்பாக விநாயகருக்கு பீடம் அமைச்சிருக்காங்க.
நமக்கு நேராக தீப ஒளி தெரியுது பாருங்க, அதுதான் சுவாமி சன்னதி. நீங்களும் aryankavu ஐயப்பனை தரிசனம் பண்ணிக்கோங்க. தமிழகத்திலிருந்து இந்த கோவிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க தென்காசி அல்லது sengottai க்கு வந்துருங்க. அங்கிருந்து அடிக்கடி பேருந்து வசதி இருக்கு. sengottai யிலிருந்து aryankavuக்கு ரயில் போக்குவரத்தும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு அப்படியே நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.